You got this, I got this, you not this, you not it. Baby, you.
Hi guys, welcome to Take It Easy Tamil. நான் தான் உங்கள் பிரவீன். இன்னைக்கு நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, மஞ்சள் சாகுபடி பண்ணக்கூடிய விவசாயிகள் எல்லாருமே அவங்களோட ஃபைனல் ஸ்டேஜ், அதாவது அறுவடை ஸ்டேஜுக்கு தயாராகிட்டு இருப்பீங்க. அதில் முக்கியமாக உங்களுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, மஞ்சளை பொறுத்த அளவுக்கு உங்களுக்கு அதோட சைஸு அண்ட் வெயிட் தான் வந்து உங்களுக்கு ரொம்ப முக்கியம். அது ரெண்டும் இருந்ததுன்னா மட்டும்தான் உங்களுக்கு மார்க்கெட்டில் ஃபர்ஸ்ட் குவாலிட்டி அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டு அதுக்கான தரமான ரேட் வந்து கொடுப்பாங்க. முதல் தரத்துக்கு என்ன ரேட் கொடுக்குறாங்களோ அந்த ரேட் வந்து கொடுப்பாங்க. அது எப்படி ரெண்டு எளிய வழிமுறையினால நம்ம அந்த முதல் தரம் அப்படிங்கிற மஞ்சளை வந்து கொண்டு வரலாம் அப்படிங்கிறத பத்தி தான் இன்னைக்கு நம்ம வீடியோல வந்து பார்க்க போறோம். வீடியோக்கு புதுசா இருந்தீங்கன்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த தகவல் பயனுள்ளதா இருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. உங்களுடைய ஆர்டர்ஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா கீழே இருக்கக்கூடிய நம்பருக்கு வந்து வாட்ஸ்அப் ஆர் கால் பண்ணீங்கன்னாவே ஒரே நாளில் உங்களுக்கு டெலிவரியும் பண்ணி கொடுத்துருவோம். ஸோ அதனால மறக்காம உங்களோட ஆர்டர்ஸ் வந்து பிளேஸ் பண்ணிக்கோங்க. சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சரி, இப்போ வந்துட்டு எல்லாருமே அவங்களோட சாகுபடியை வந்து முடிக்கக்கூடிய அந்த அறுவடை ஸ்டேஜுக்கு வந்து மஞ்சள் பயிரிட்டக்கூடிய விவசாயிகள்லாம் வந்து மேக்சிமம் வந்து வந்திருப்பாங்க. இப்போ அவங்களுக்கு ரொம்ப தேவை என்ன அப்படின்னா, அந்த மஞ்சள் கிழங்குக்கு சரியான ஊட்டச்சத்து வேணும். சரிங்களா? பேரூட்டச்சத்தோட நுண்ணூட்டச்சத்து அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அது இருந்ததுனா தான் உங்களுக்கு சரியான சைஸும் வெயிட்டும் வந்து கெயின் பண்ணி கொடுக்கும். நீங்க என்னதான் பொட்டாசை கொண்டு போய் கொட்டுனீங்கனாலுமே வெயிட் வந்து இன்க்ரீஸ் பண்ண முடியாது. அதுக்கு சரியான நுண்ணூட்டச்சத்துக்களோட அளவும் வந்து தேவைப்படுது. அது எப்படி பண்ணணும் அப்படிங்கறத தான் இந்த வீடியோல வந்து நான் உங்களுக்கு சொல்ல போறேன். ஃபர்ஸ்ட் ஸ்டெப் என்ன அப்படின்னா, பொட்டாசியம் சோனைட் அப்படின்னு வந்து எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்களா? அது வந்துட்டு நீங்க ஏக்கராவுக்கு இருபத்தஞ்சு கிலோ வந்துட்டு ட்ரிப்பு போட்டிருந்தீங்கன்னா ட்ரிப்ல கொடுங்க. இல்லைன்னா உப்பு வந்துட்டு நீங்க அந்த இரநூறு லிட்டர் ட்ரம்ல வந்து கலக்கி விடுவீங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி விட்டு வாய்க்கால் பாசனம் இருந்ததுன்னா தண்ணி கட்டிடுங்க. இது என்ன பண்ணும் அப்படின்னா, பொட்டாசியம் சோனைட்டோட முக்கியமான வேலை என்னன்னா அதோட சைஸை வந்து இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். அதாவது மஞ்சள் கிழங்கு இருக்கு பாத்தீங்களா, அந்த கிழங்கு ஊறுறது, அதே மாதிரி வாழைக்காய் ஊறுறது, அந்த மாதிரியான ஒரு பர்டிகுலர் விஷயத்துக்கு மட்டும்தான் இது வந்து யூஸ் யூஸ் ஆகும். அதனால நீங்க கண்டிப்பா இருபத்தஞ்சு கிலோ வந்து யூஸ் பண்ணுங்க. அதாவது எட்டாவது மாசம் அந்த ஸ்டேஜ்ல இருக்கீங்க பாத்தீங்களா, அந்த விவசாயிகள் எல்லாமே பொட்டாசியம் சோனைட் வந்து ஏக்கராவுக்கு இருபத்தஞ்சு கிலோ வந்து யூஸ் பண்ணுங்க. இது உங்களுடைய மஞ்சளோட சைஸை வந்து இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும், கிழங்க வந்து ஊற வச்சு கொடுக்கும். இதுதான் இதோட வேலை. இதுதான் உங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஸ்டெப். செகண்ட் ஸ்டெப் என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்மள்ட்ட இருக்கக்கூடிய ஆரஞ்சு பக்கெட் வந்து எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்களா, அதுல வந்து உங்களுக்கு பொட்டாஸ், மெக்னீசியம் சல்பேட், சல்பேட் அப்படிங்கிற ஒரு பேரூட்டச்சத்தும், அதே மாதிரி boron, calcium, ferrous sulphate, zinc, எட்டா அப்படிங்கிற நுண்ணூட்ட கலவைகளும் இருக்கங்காட்டி உங்களுக்கு வெயிட் இன்க்ரீஸ் பண்ணி கொடுத்துட்டு அதோட அந்த கவரக்கூடிய தன்மை, அதாவது பார்த்தோம்னாவே நம்மளுக்கு வந்து அது ஒரு அட்ராக்டிவா இருக்கும் பார்த்தீங்களா, அதோட கலரு, அதோட ஷேப்பு, இந்த மாதிரி நம்மளுக்கு அந்த மஞ்சளை வந்து ஒரு நல்ல ஒரு கிழங்கா வந்துட்டு முதல் தரமான கிழங்கா வந்து கொண்டு வரக்கு வந்து இந்த ஆரஞ்சு பக்கெட் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். இது என்ன பண்ணணும் அப்படின்னா நீங்க ரெண்டு டைம் கொடுத்தாகணுங்க, சரிங்களா? கடைசியில இது ஏக்கராவுக்கு பத்து கிலோ அப்படிங்கிற விதத்துல வந்துட்டு ஃபர்ஸ்ட் டோஸ் கொடுத்துருங்க. அது கொடுத்து இருபது நாள்ல மறுபடியும் ஏக்கராவுக்கு பத்து கிலோ வந்துட்டு இந்த பக்கெட் வந்து கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுடைய மஞ்சள் கிழங்குக்கு வெயிட்டை வந்து இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கறதோட மட்டும் இல்லாம கலரும் பூஸ்டப் பண்ணி கொடுக்கும். வெயிட் கெய்னிங் அப்படிங்கிற ப்ராசஸ்னா நீங்க ஆரஞ்சு பக்கெட் வந்து போய்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஸ்டெப்ல உங்களுக்கு சைஸை வந்து இம்ப்ரூவ் பண்றதுக்கு பொட்டாசியம் சோனைட் வந்து கொடுக்கணும்னு சொல்லிட்டேன். செகண்ட் ஸ்டெப்ல வெயிட் அண்டு அந்த அட்ராக்டிவ் கலர் கொண்டு வரக்காக நம்மளோட ஆரஞ்சு பக்கெட் கொடுக்கணும்னு சொல்லிட்டேன். இது ரெண்டுமே நீங்க ட்ரிப்பு போட்டிருந்தீங்கன்னா ட்ரிப்லேயே வந்து விட்டுக்கலாம். இல்லை அப்படின்னா வாய்க்கால் பாசனத்துல தண்ணியில கரைச்சி விட்டுருங்க. இந்த ரெண்டு ஸ்டெப் பண்ணீங்கன்னா போதும், உங்களுக்கு மஞ்சளுக்கு நல்ல ஒரு ரேட் வந்து கிடைக்கும். மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், கீழே இருக்கக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க, இல்லைன்னா கால் பண்ணுங்க. உங்களுடைய ஆர்டர்ஸ் வந்து பிளேஸ் பண்ணிட்டு இந்த ரெண்டு ப்ராடக்ட்டையும் யூஸ் பண்ணுங்க. ஒரே மாசத்துல நல்ல ஒரு ரிசல்ட்ஸ் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இவ்வளவு நாள் நீங்க ஃபாலோ பண்ணலைனாலும் பரவாயில்ல, இந்த லாஸ்ட் ரெண்டு ஸ்டெப்பை வந்து கண்டிப்பா வந்து ஃபாலோ பண்ணுங்க. உங்களுடைய மஞ்சள் நல்ல ஒரு முன்னேற்றத்துக்கான ஒரு வழிதான் இந்த ரெண்டு வழிமுறைகளும். கண்டிப்பா உங்களோட ஆர்டர்ஸ் வந்து பிளேஸ் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.